லண்டன் ஜெர்மனி பயணங்களை முடித்து கொண்டு தமிழ்நாடு முதல்வர் MK Stalin அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஒரு பக்கம் வந்து தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது, அதுக்கப்புறம் மேல புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்திப்பது, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் கூட வரலாற்றை நினைவு கூறக்கூடிய பல சம்பவங்கள் வந்து அவருடைய பயணங்களில் அமைந்திருப்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக பார்த்தோம்னா தந்தை பெரியாருடைய உருவப்படத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் திறந்து வைத்து பெரியாருடைய குறித்த கருத்தரங்கத்தில் பங்கேற்றியது, இரண்டு மிக முக்கியமான புத்தகங்கள் வெளியிட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காரல் மார்க்ஸுடைய கல்லறைக்கு இவர் நேராக போனார். லண்டனில் இருக்கக்கூடிய காரல் மார்க்ஸுடைய கல்லறைக்கு இவர் நேராக போனார் அப்படிங்கிறலாம் உண்மையிலேயே. அதே மாதிரி திருவள்ளுவருடைய சிலையை அவர் போய் பார்த்தாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். அம்பேத்கர் வாழ்ந்த இல்லத்துக்கு போனார். அங்கே வந்து அம்பேத்கரும் பெரியாரும் இருந்த புகைப்படத்தெல்லாம் பார்த்து பார்வையிட்டு அதில் வந்து நிகழ்ந்த ஒரு பதிவுகளை போட்டார் அப்படிங்கிறலாம் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ வந்து ஒரு பக்கம் திராவிட இயக்கம், இன்னொரு பக்கம் வந்து அம்பேத்கர், இன்னொரு பக்கம் வந்து மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சிவப்பு நீலம் என்கிற மூன்று வண்ணங்களுடைய ஒரு கூட்டு கலவையாக ஒரு முற்போக்கு வானவில்லாக தான் அந்த நிகழ்ச்சி இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து எழுத்தாளர் யமுனா ராஜேந்திரன் கூட போட்டிருந்தார், திமுக மீது பல விமர்சனங்கள்லாம் இருந்தாலுமே கூட கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேற எந்த கட்சியுடைய தலைவர் வந்து காரல் மார்க்ஸுடைய கல்லறைக்கு போக போகிறார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எந்த தலைவர்களுமே போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ edappadi palanisamy போறாருன்னா அவருக்கு காரல் மார்க்ஸ் என்னன்னு தெரியாது, பாவம் அவர் கம்பராமாயணமே தெரியாது, காரல் மார்க்ஸ் என்ன தெரிய போகிறது? அப்போ அவர் எழுதியிருந்தார். இப்போ வந்து ஒரு ஒரு தலைவர் கம்யூனிஸ்ட் அல்லாத இன்னொரு கட்சியினுடைய தலைவர் தன்னோட பையனுக்கு ஸ்டாலின் அப்படின்னு பெயர் வைத்திருக்கிறார், அவர் போய் காரல் மார்க்ஸ் கல்லறைக்கு போகிறாருங்கிறதுலாம் மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று.